கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கலியுகம் கலியுகம் வந்ததுனால இது மாதிரி நண்பர்களுக்குள்ள சண்டை வருது. சிரிக்கிறீங்க, கலியுகம் இல்லையா? களி பிறந்துச்சுங்க. இப்போ அண்ணன் தம்பி வரப்பு வச்சு நிற்பானுங்க. களி பிறந்ததுக்கு அடையாளம் எதுன்னா வரப்பை வெட்டிப்பானுங்க. வரப்பை வெட்டுறதை விட்டு ஆளை வெட்டிப்பானுங்க, கேஸ். இதுதான் கலியுகம். களி பிறந்ததுக்கு அடையாளம் எது? களி பிறந்துச்சு. களி பொருட்கள் எல்லாம் சும்மா தமாஸ்க்காக சொன்னேன், உண்மை அது கிடையாது. அன்பு குறையெல்லாம் இல்லை, வாழ்க்கை புரியல எனக்கு. வாழ்க்கை எனக்கு புரியல, வாழ்க்கை கல்வி இல்லை. யாரும் யாரையும் புரிய வைக்கிற மாதிரியான பாடத்திட்டங்கள் இல்லை. பாடத்திட்டங்கள்லாம் என்ன பண்ணிருச்சு இதுன்னு கேட்டிங்கன்னா, நீ வந்து மற்றவங்களோட விசேஷம். நான் எல்லாருமே விசேஷன்றேன், அது வேறு விஷயம். ஆனால் மற்றவங்கள விட கிடையாது, நீ விசேஷம், அவ்வளோதான். அதே மாதிரி தான் அவனும் விசேஷம். ஒரு மரம் விசேஷம், ஒரு புழு விசேஷம், ஒரு பறவை விசேஷம், ஒரு மயிர் விசேஷம். எனக்கு புரியல. ஒரு ஒன்று மட்ட இடத்துலேருந்து ஒரு மயிர் உருவாயிருது, ஒன்று மட்டிலிருந்து ஒரு புழு உண்டாயிருது, ஒன்று மட்டிலிருந்து எல்லாம் உருவாயிருது, எல்லாம் இங்கே உருவாகுது, எல்லாம் வாழ வந்துக்குது, எல்லாமே வாழணும். நீங்கள் போய் ஸ்கூலில் போய் சேர்ந்த உடனே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க ஆ ஆ இ ஈன்ட்டு. நீங்கள் தெரிஞ்சுக்கின உடனே, மொழி தெரிஞ்சுன்னு வந்த உடனே, நான் படித்தவன், எங்கள் அம்மா படிக்கலைன்றீங்க. உங்களை பெத்தால அவ என்ன பண்ணல, நீங்கள் எங்கள் வீட்டில் யாருமே படிக்கலைங்க, நான் தான் படித்தவன். படித்தவன்னா நீ அறிவாளி ஆயிட்டியா? ஆ முழுமையாயிட்டியா? நீ பெரியாள் ஆயிட்டியா? உங்கள் அம்மா விட பெரியாளா நீ? என்ன ஆச்சு உனக்கு ஸ்கூல் போனவொடனே என்ன ஆயிட்ட? ஆ அந்த போர்டை படித்து சொல்கிற, இது பண்ணுற. ஒரு நாலாவது அஞ்சாவது படிக்கும்போதே குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் படிக்கலைன்னா அந்த குழந்தைங்க தான் ஆதிக்கம் செலுத்தும் அந்த வீட்டில். அந்த அம்மாவை அப்பாவெல்லாம் கட்டுப்படுத்தும். அப்பாவுக்கு என்ன தெரியும் படிக்கல, அம்மாவுக்கு என்ன தெரியும் படிக்கல. பார்த்துக்கிறீங்களா இது மாதிரி அங்கங்கே? இப்போ படிப்புன்னா சொல்லுதுன்னா, இப்போ எம்சிஏ படிச்சிட்டான் ஒருத்தன், காலேஜ் படிச்சிட்டான், இன்ஜினியரிங் படிச்சிட்டான் ஒருத்தன், டிகிரி படிச்சிட்டான் ஒருத்தன். அவனா ஆகிட்டான் அவனுக்குள்ள என்ன ஆகிட்டான்? இப்போது ஒரு பத்தாவது படிச்சிட்டாரு ஒருத்தர், எட்டாவது படிச்சிட்டாரு. கொத்தனார் வேலைக்கு யார் போவார்?
எட்டாவது படிச்சவர். பத்தாவது படிச்சவர் பியூன் வேலைக்கு போவார், இல்லை மேஸ்திரி வேலைக்கு போவார். அவங்களுக்கு சம்பளம் போடுற வேலையை போடுவார். கணக்கு தெரியுமாம்மா? எட்டாவது படிச்சவருக்கு கணக்கு தெரியாது, பத்தாவது படிச்சவருக்கு கணக்கு தெரியும். அதனால் கணக்கு போடுற வேலையை யாருக்கு கொடுப்பாங்க? கல் எடுக்கிற வேலை. கல் எடுக்கிறவரும் கணக்கு போடுறாருன்னு தெரியுமா உங்களுக்கு? இங்கே முக்கா கல் வெட்டணுமா, கால் கட்டணும் வெட்டணுமா, அரைக்கல் வெட்டணுமான்னு யார் தான்? ஆனால் அவர் அவரே என்ன சொல்கிறார், அந்த எட்டாவது படிச்சவர் நான் படிக்கலன்றாரு. அவரை வர ஒத்துக்க வச்சிட்டீங்க. அவர் திறமைசாலி, அவர் திறமையை விட ஸ்கூலில் ரொம்ப நம்புறாரு, சர்டிஃபிகேட்டை ரொம்ப நம்புறாரு, நம்பரை ரொம்ப நம்புறாரு. நீங்கள் படித்தவர்னு சொல்லிக்கிறத அவர் ஒத்துக்கிறாரு. அவரை ஒத்துக்கிறதும் ஒன்று ஒத்துக்காத வச்சு தான் இந்த கல்வித்துறையாக மாறிச்சு. பிரச்சனை எங்கன்னா அன்பெல்லாம் குறையில, படிப்புன்ற பேரில் நான் ஆணவத்தை வளர்த்துட்டேன். அதனால் ஒவ்வொருத்தருமே ஆணவத்தில் அலையிறான். அப்பா எவ்வளோ படிச்சார்? ஒன்பதாவது. நீ? நான் டிகிரி படிச்சுக்கிறேன், ஃபஸ்ட்டு கிராஜுவேட், என் குடும்பத்திலேயே நான் தான். அப்படியா? அப்போது திமிரு எல்லாம் இல்லை. ஒருத்தர் பேண்ட் சட்டை போட்டுன்னு நல்லா டீசெண்டாக டையெல்லாம் கட்டின்னு வந்தாருன்னா சாருன்னு கூப்பிட்றேன். லுங்கி கட்டின்னு கட் பண்ணின்னு போட்டுன்னு டவுல் மேலே போட்டுன்னு வந்தேன்னா டேயின்றேன். ஒன்றுமே உதவாத ஒரு பீஸு உத்ராட்ச மரம் ஃபுல்லாக மாட்டிக்கிச்சு உட்காந்துக்குது அப்படின்னு உடனே சுவாமி அப்படின்றேன். ஆமாம், எனக்காக ஆட்டோ ஓட்டுனவர் ஏ ஆட்டோன்றேன். புரியுதா? அவரை விட பெரிய ஆள் அந்த நித்யானந்தான்னு ஒருத்தர் உட்காந்துக்கிறாரு, அவரோட வயசில் பெரியவர். எனக்கு பிரசவத்துக்கு இலவசம் வர போர்டில் எழுதி வச்சுட்டுன்னு போகிறவர். என்னை எங்கன்னு பார்த்துட்டுன்னு போய் இந்த சீக்கிரம் போனோன்னே எக்மோருக்கு போனோம், ட்ரெயினில் போனோம், இது மாதிரி டைம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் ஷார்ட்கட் போகலான்னு போகிறவர். நூறுரூபா எக்ஸ்ட்ரா கேட்குறாரு, அது வேறு விஷயம், பணம் கேட்குறாரு இல்லைன்னு சொல்ல. பட் என்ன பண்ணுறாரு எனக்கு அவர் உதவுறாரு. அந்த சாமி எப்போனா உதவுவார்? அவர் ஃபோட்டோ எடுத்து வச்சிரு செஞ்சுங்கிறோம். அவர் என் ஆட்டோவில் அவர் ஃபோட்டோ வெட்டி வச்சுக்கிறேன் நானும். பரவாயில்ல, நீங்களும் சாமியோட ஆளா? ம். இப்போ அன்பாக போயிடுச்சே, என்ன வந்தது? அறிவுன்ற பேரில் அசிங்கத்தை உண்டாக்கிட்டீங்க. அதனால் பாகுபாடு வந்துச்சு. ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கும்போதும் நல்லா டீசெண்டாக ட்ரெஸ் போட்டிருந்தா அவன் நல்லவளாக தான் இருப்பா அப்படின்னு தானே. கொஞ்சம் தூக்கலாக இருந்ததுன்னா ஒரு மாதிரி இருந்ததுன்னா அவள் கெட்டவளாக இருப்பா. இப்படிலாம் யார் சொல்லி கொடுத்தா? அப்போ அன்பு குறையில, அறிவுன்ற பேரில் அசிங்கம் வளர்ந்துச்சு. அசிங்கத்தை வர வளர்க்குறீங்க. ஏன் உழைக்கணும்னு ஒருத்தனுக்கு கற்றுறீங்க, எல்லாரும் உழைக்கக்கூடாதுன்னு ஒருத்தனுக்கு கற்றுறீங்க. நம்ம உழைக்கணும்னு அசிங்கமாக அவரை பார்க்குறீங்க, அவனுக்கு மரியாதை இல்லை. சூப்பர்வைசருக்கு சம்பளம் கம்மியாகும், ஒர்க்கருக்கு சம்பளமும் அதிகமாக கொடுத்தா தான் இந்த நாடு முன்னேறும், இந்த உலகம் முன்னேறும். அதர்வைஸ் முன்னேறாது. அதை நான் சாதிச்சும் செஞ்சு வச்சுக்கிறேன். என்கிட்ட சூப்பர்வைசர் வேலைக்கு வந்தால் சம்பளம் கம்மி, வேலை செய்கிறவங்களுக்கு சம்பளம் அதிகம். ஒரு கொத்தனாருக்கு மாதம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய், அவங்களெல்லாம் சூப்பர்வைசர் பண்ணிருக்கிறவங்களுக்கு பாஞ்சாயிரம் ரூபாய். அதனாலே விட்டு விட்டான் ஒருத்தன். ம் அது அசிங்கமாக தான். அவர் உங்களோட சம்பளம் கம்மியாக வந்து நான் எப்படி வேலை வாங்குறதுன்றான். நீ ஏன் வேலை செய்யப்போ?
வேலை செஞ்சீங்கன்னா கூட தான் வேலை வாங்கு. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? இங்கே எங்கே பிரச்சனைப்பா? பிரச்சனை எங்கே? உழைக்காமையே பணம் பண்ணுறவன் புத்திசாலி, உழைக்கிறவங்களாம் முட்டாளுன்றீங்க, அங்கே தான் பிரச்சனை. உழைக்கிறவரே லேபருன்றீங்க, உழைக்கிறவரே டெக்னீஷியனுன்றீங்க, உழைக்காமல் அவங்கள சூப்பர்வைசர் பண்ணுறவர் என்ன சொல்கிறீங்க? எக்ஸிக்யூட்டிவ்ன்றீங்க. யார் எக்ஸிக்யூட் பண்ணுறான் சார்? உண்மையாக எக்ஸிக்யூட் பண்ணுறவன் யார்? யார் எக்ஸிக்யூட்டிவ்னு எக்ஸிக்யூட்டிவ்னு சொல்லணும்? கொத்தனார் தானே எக்ஸிக்யூட் பண்ண அந்த வீடை. அவனை என்ன சொல்கிறீங்க? லேபர். நீ ஒன்றுத்துக்கு உதவாத, நீ ஒரு கல் வச்சு செங்கல் வச்சு கட்டுவியே, நீ குஞ்சி நிமிர முடியாது, நீ மூட்டை தூக்க முடியாது, நீ கலவை போட முடியாது, நீ என்னவாயிட்ட? பிரச்சனை எங்கே அப்பா? அவசர அவசரமாக ஃபஸ்ட்டு பெரிய ஆளுன்றது அங்கே தான் பிரச்சனையே. வெளிநாடுக்கெல்லாம் போனீங்கன்னா பெஜாராயிடுவீங்க நீங்கள். ஒரு அவருக்கு கொத்தனாருக்கு இவ்வளோ ரூபாய் சம்பளம். ஆமாம், டாக்டர் செடிக்கு தண்ணி ஊற்றுவார். ஏன் தோட்டக்காரனை கூப்பிட்டாக்கா பணம் அவரோட அதிகம், சம்பளம் அதிகம். இங்கேருந்து போகிறவங்களாம் பணம் பணம் நிறைய சம்பாதி, கழுது மேய்க்கிறவனுக்கு சம்பளம் அதிகம், கக்கூர் கழுவனுக்கு சம்பளம் அதிகம், முடி வெட்டுறவனுக்கு சம்பளம் அதிகம். எங்கே அதுக்கு ஒரு ஜாதியை உருவாக்கிட்டீங்க, மேட்ரு முடிஞ்சிச்சு. ஆ சிம்பிளாக்கி வச்சுக்கிறீங்க இங்கே எல்லாரையும். அவனை அப்படி வர லேபர்ன்றீங்க. அவன் டெக்னீஷியன்லாம் அவன் எவ்வளோ பெரிய ஆள், அவனும் எப்படி தாங்கிறான், ஒத்துக்கிறான். பிரச்சனை அப்படித்தான். அப்போது தேர்ந்த அறிவோடு அந்த வேலை செய்யறதுக்கு ஆள் வரல. வந்தால் அவன் என்ன பண்ணுவான்? சூப்பர்வைசர்லாம் எனக்கு வானாங்கன்னே சொல்லுவானா? மாட்டானே. சூப்பர்வைசர் வந்தால் திட்டுவான், நீ எதுல மயிர் வந்து பார்த்துங்கிற அப்படின்னு திட்டுவானா? திட்ட மாட்டான். அதான் கான்ட்ராக்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கான்ட்ராக்ட் பேசுகிறாங்க, இது நான் செய்கிறேன்ட்டு. நீங்கள் டைல்ஸ் ஒருத்தர் போய் சூப்பர்வைசர் போய் பேசினாருக்க ஒத்திப்பானுங்க, படம் அடிக்கணும், வெளியே போகணுவானுங்க. பான் பராக் துப்பினே ஒட்டி கொடுத்துட்டு போயிருப்பான். ம் என்ன பண்ண முடியும், நம்ம வீடு தான். ஆனால் பான் பராக்கில் தான் அது கட்டியிருப்பாங்களே. ஆ சொல்ல முடியாது, அங்கேயே தான் சாந்தி முகூர்த்தம் வந்திருக்கோம். புரியுதா? சண்டை எதனால? ஈகோ எப்படி வந்தது? ஈகோன்னு ஒன்று எப்படி ஆச்சு? படிச்சுட்டுனால, படிச்சுட்டுன்ற திமிரு. ஏற்கனவே நீ ஜாதி திமிரில் இருக்கிறீங்க, இங்கே இருக்கிறீங்க பாதி பேருக்கு மேலே. இன்னும் படித்தவொன்னே என்ன ஆகிட்டீங்க? ஆ ஜாதி விட்டு வெளியே வரும் கூட படிச்சுட்டேன்னா தான், படிப்பு தான் வந்து ஜாதியை ஒழிச்சுதுன்னே சொல்லி கொடுத்துட்டானுங்க. என்ன ஆயிடுச்சு? ஜாதியை ஒழிக்கிறதுக்கு படிக்கணுமா, ஜாதி இல்லைன்னு சொல்லிடணுமா? படித்தவன் என்ன பண்ணுவான்? ஜாதியை வச்சுக்கின்னு தலைவன் ஆகிடுவான். ஏன்? ஜாதி தலைவர்லாம் யாராக இருப்பாங்க? படித்தவராக இருப்பாரா, படிக்காதவராக இருப்பாரா? படிக்காதவர் யாருன்னா ஜாதி தலைவர் உண்டா பார்த்து தெரியுமா உங்களுக்கு? ஜாதி தலைவருங்க எந்த ஜாதியானா இருக்கட்டும், அந்த ஜாதி தலைவராக இருக்கிறார்ல, அவர் படிக்காதவர்னு சொல்லுங்களேன் பார்க்கலாம். பெருசாக ஒன்றுமே படிக்காதவர் ஜாதி தலைவரா ஒத்துக்க மாட்டீங்க. அப்போது எங்கே அன்பா இல்லை மேட்ரு? சைக்கிளில் வர ஒருத்தர் தப்பாக போய் இடிபட்டாருன்னா காரில் இருக்கிறவர் தானே திட்டுறீங்க நீங்கள்.
ஏன் சைக்கிளில் வரவர் தப்பாக செய்ய மாட்டாருன்னு யார் சொல்லி கொடுத்தா? சைக்கிளில் வரவர் சரி தப்பாக ஓட்ட மாட்டாரா? ஏன் அந்த பார்ஷியாலிட்டி பார்த்தீங்க? என்ன நடந்ததுன்னு கேட்டிங்களா என்ன? கேட்க கூட இல்லையே. பொம்பளை என்ன செஞ்சாலுன்னா பொம்பளை இல்லை இல்லை ஆம்பளை மேலே தானே மண்ணு குறம் வருது. அவன் என்னை மறைச்சி பார்க்குறானவே உங்களுக்கெல்லாம் ஒரு வீரியை கொண்டு போய் அவ்வளோ அடி அவனை அடிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏங்க சும்மா தானேங்க பார்த்தேன், எங்கள் அம்மா மாதிரியே இருந்தாங்க பார்த்தேன்னா கூட உங்க ஒத்துக்க மாட்டேன்றீங்க. இப்போ என்ன பார்த்துட்டு எப்படி சொல்கிறான் பத்தியான்னு வர சொல்கிறீங்க. புரியுதா? பார்ஷியாலிட்டியா மேட்ரு? நான் மனசுக்குள்ள அன்பா மேட்ரு, பார்ஷியாலிட்டி தான் மேட்ரு. உள்ளே நான் என்ன பண்ணி வச்சுக்கிறேன், கற்றுக்கினேன். இவங்கெல்லாம் சரி, இவங்கெல்லாம் தப்பு, படித்தவங்கெல்லாம் அறிவாளிங்க. அப்படியா? படித்த முட்டாள் இருக்க மாட்டானா என்ன? படிச்சிட்டா பைத்தியமாக மாட்டானா என்ன? படித்தா திமிரில் ஆள் இல்லையா என்ன? நிறைய பேர் நான் பார்க்குறேன் படிச்சிட்டா திமிரில் தானே இருக்கிறேன். படிச்சுட்டுன்றதே ஒரு திமிராகுது. பிளடி ஃபூல் இடியட்டுனாக்கா நல்லா பேசுகிறான்றீங்க, ஃபக் you bastard and சோல்னாக்கா நல்லா பேசுகிறாரு அவருன்றீங்க. ஆமாம், தாவோ அதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு அசிங்கமாகுது. பிரச்சனை எங்கே புரியுதுங்களா? அன்பா மேட்ரு என்ன மேட்ரு? படித்து பார்ஷியாலிட்டி கற்றுக்கிறது தான். சக மனிதனை நான் சக மனிதனாக பார்க்க மாட்டேன்றேனே. ஆ ஏன் பார்க்கல? என்ன மாதிரி மனுஷன் தானே அவன். முடிவெற்றவர் யார்? எனக்கு என்ன மாதிரி மனுஷன் தானே அவர் அம்ட்டன்றேன். யாரோ ஒருத்தர் ட்ரம்ப்பு கிம்புன்னுக்கிறேன். யாரோ ஒரு அவரும் மனுஷன் ஒரு மனுஷன் தானே. அதே எழுபத்தி ரெண்டு வயசு உள்ள மனுஷன் என்ன சொல்கிற? போது பார் பெருசுன்ற. அவரை பார்த்து அது மாதிரி சொல்லுவே நீ? ட்ரம்ப்பை பார்த்து சொல்லுவ போது பார் பெருசுன்ட்டு. ஆனால் உன் ஊரில் போகிற ஒரு பெரியவர் என்ன சொல்லுவ? சட்டை போடாமல் ஒரு துண்டு போட்டுருந்தானே அவர் எப்படி பார்க்குற? யார் உனக்கு அப்படிலாம் கற்றுக் கொடுத்தா? எது உன்னை அப்படி பார்க்க வச்சது? அன்பு இல்லை. அன்பு இல்லாத காரணம் என்ன? அறிவு வந்து மட்டத்தனமாக அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது. அதனால் அது மாதிரி ஆயிடுச்சு. இல்லைன்னா எல்லாரையும் நல்லா தானே பார்ப்பேன், எல்லாருக்கிட்டையுமே இணக்கமாக பேசலாம். என்கிட்ட நீங்கள் எல்லாருமே எப்படி பேசுகிறீங்க? பார்ஷியாலிட்டி தான் என்ன? இவர் தான் கேட்கணும் அவர் தான் கேட்கணுன்னு தான் என்ன? ஆ கலர் ட்ரெஸ் போட்டுன்னு வந்தால் தான் பேசணும், சின்ன பொண்ணாக இருந்தால் தான் பேசணும், வயசானவங்களாம் வரக்கூடாது, ரொம்ப வயசாகிடுச்சு நீ எல்லாம் வெளியே போ. சரிதானா? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.